எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜூலை 1ஆம் தேதி தேசிய மருத்துவர்கள் தினம். இந்த தினம் ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, மருத்துவத்துறையில PC Rai அவரோட அர்ப்பணிப்பை போற்றக்கூடிய வகையில அவரோட பிறந்த நாளான இன்னைக்கு தேசிய மருத்துவர்கள் தினம் வந்து கொண்டாடப்படுது. உலக லெவல்ல பாத்தீங்க அப்படின்னா பல நாடுகள்ல மார்ச் 30ஆம் தேதி தான் மருத்துவர்கள் தினமா கொண்டாடுறாங்க. நம்ம இந்தியாவில் மட்டும்தான் ஜூலை 1ஆம் தேதி தேசிய மருத்துவர்கள் தினம் வந்து கொண்டாடப்படுது. பிதான் சந்திர ராய் யார் அவர் அப்படின்னா பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். அவரோட வாழ்நாள் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ பணிக்கு அவரை வந்து அர்ப்பணிச்சிருக்காரு. அது மட்டுமே இல்லாம இலவசமா வந்து மருத்துவம் பார்த்திருக்காரு. இலவசமா ஏழைகளுக்கு மருத்துவமனை திறந்து வச்சிருக்காரு. அவரோட சொந்த வீட்டையே பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவமனை கட்டுறதுக்கு வந்து இலவசமா கொடுத்திருக்காரு. இவரோட செயலை போற்றக்கூடிய வகையில பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பிறந்த நாளான இன்னைக்கு தேசிய மருத்துவர்கள் தினம் வந்து கொண்டாடப்படுது. இந்த தேசிய மருத்துவர்கள் தினத்துல மருத்துவர்கள் அனைவருக்கும் நம்ம வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். நன்றி.
சோனா வானொலி, இது சமுதாய வானொலி.